என் இனிய சமூக வலைதள பிரியர்களுக்கும் வாலிப நெஞ்சங்களுக்கும் நான் காதலை பற்றி நிறைய கவிதைகளையும் கருத்துக்களையும் உங்களோடு பகிர்ந்து வந்துள்ளேன். அந்த வகையில் இந்த கவிதை என்பது காதலை பற்றியது. காதல் என்பது துடியாய் துடிக்கிறது. அதற்கு காரணம் பருவமாய் இருக்கிறது. ஆனாலும் சமூகம் விடுமா? சமூகம் கௌரவம் அந்தஸ்து என்ற அறியாமையில் மூழ்கி கிடக்கிறது. இதன் பொருட்டு அது காதல் என்றாலே வெறுக்கிறது, வெறுக்கிறது. அந்த காதலை மையப்படுத்தி தான் இந்த கவிதையில் சொல்ல இருக்கிறேன், சொல்லி வருகிறேன். இதன் தலைப்பு காதலை அரங்கேற்றினாலும் சமூகம் அழிக்கிறது. இந்த கவிதையின் தலைப்பு காதலை அரங்கேற்றினாலும் சமூகம் அழிக்கிறது. காதல் என்பது பருவ போதை, இது காதல் பயணிக்கும் பாதை. காதல் என்பது பருவ போதை, இது காதல் பயணிக்கும் பாதை. இதில் காமம் போடும் ஆட்டம், இதற்கு மோகமும் தாளாட்டும். இதில் காமம் போடும் ஆட்டம், இதற்கு மோகமும் தாளாட்டும். பருவத்தை காதல் துரத்தும், அதை பக்குவமான மனமே விரட்டும். பருவத்தை காதல் துரத்தும், அதை பக்குவமான மனமே விரட்டும். சூழ்நிலையை பொறுத்து காதல் மலரும், இதனால் இரு மனங்கள் குளிரும். சூழ்நிலையை பொறுத்து காதல் மலரும், இதனால் இரு மனங்கள் குளிரும். பருவ ஜாடை பார்வை பார்க்கும், இதற்கு காமமும் ஊக்கம் கொடுக்கும். துளியும் அச்சமின்றி வெட்கமின்றி பருவம் ஜாட பார்வை பார்க்கும்.
இதற்கு காமமும் ஊக்கம் கொடுக்கும். சிந்தனைக்குள் ஊடுருவும் காமமும் அது மனதில் கலவரமாய் மாறும். சிந்தைக்குள் ஊடுருவும் காமம் அது மனதில் கலவரமாய் மாறும். இது பருவ காலங்களில் நிகழும் நிகழ்வு. இதில்தான் தொடங்குகிறது காதல் உறவு. இது பருவ காலங்களில் நிகழும் நிகழ்வு. இதில்தான் தொடங்குகிறது காதல் உறவு. பருவத்திற்கு காதல் முழு நிலவு. ஆக காதல் பருவத்தின் வரவு. பருவத்திற்கு காதல் முழு நிலவு. ஆக காதல் பருவத்தின் வரவு. பருவம் என்பது ஒருவித கனவு. இதை தொடரும் காதல் நினைவு. பருவம் என்பது ஒருவித கனவு. இதை தொடரும் காதல் நினைவு. காதலை நினைக்க நினைக்க இனிக்கிறது. ஆனால் காதலை அரங்கேற்றினாலும் சமூகம் அழிக்கிறது. காதலை நினைக்க நினைக்க மனம் இனிக்கிறது. ஆனால் காதலை அரங்கேற்றினாலும் சமூகம் அழிக்கிறது. இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன். வரும் வாரங்களிலும் பல தலைப்புகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறேன் என்பதை கூறிவிட்டு, எனக்கு இதுவரை ஆதரவு கொடுத்து வரும் வலைதள பிரியர்களுக்கும் என்னை ஊக்கப்படுத்தி கொண்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.